RISHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற கோயிலுடைய ஸ்தலம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஶ்ரீ ஆண்டாள் திருக்கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீவில்லிபுத்தூரோட மையப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக போய் பாருங்கள். ஆண்டாளுடைய கோயிலுடைய தேர் இதுதான். தமிழ்நாட்டுடைய சின்னம் இதுதான். கோபுரம், ராஜகோபுரம். நம்ம ராஜகோபுரம், ஸ்ரீவில்லிபுத்தூருடைய ராஜகோபுரம் தான் நம்ம தமிழ்நாட்டுடைய எம்பளமாக இருக்குது. கண்டிப்பாக போய் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் தர உள்ளோம். தொழில்நுட்பத்தில் டிஜிட்டல் முறையில் தர உள்ளோம். தற்சமயம் தொழில்நுட்பங்கள் சற்று குறைவாக இருக்கும், அதை ஏற்றுக்கோங்க. குறைகள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், அதை கண்டிப்பாக நாங்கள் சரி செய்கிறோம். ராஜகோபுரம் இதான். கண்டிப்பாக போய் பாருங்கள். நிறைய வீடியோ எடுத்து போட முடியலங்க, ஷார்ட்டாக தான் போட்டிருக்கோம். வருங்காலத்தில் நிறையா போட நிகழ்ச்சி தொகுத்து வழங்க உள்ளோம். கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. சேனல் வளர்ந்து வந்த பிறகு நிறையா பேர்த்துக்கு உதவி செய்ய உள்ளோம். அது தங்களால் மட்டுமே முடியும். வணக்கம், நன்றி. மற்றும் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.